ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள், பாகம் ஐந்து. திருச்சபையின் கடந்த கால நிகழ்வுகள், பாகம் ஐந்து. நிகழ்ச்சிக்கு போகலாம். இஸ்லாமியரின் ஆதிக்கத்திலிருந்து பாலஸ்தீனை மீட்கவும் கிறிஸ்தவ சமயத்தை நிலைநாட்டவும் இயேசு வாழ்ந்த புனித பூமிக்கு திருப்பயணமாக சென்றவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கவும் மேலை கிறிஸ்தவ நாடுகள் இணைந்து நடத்திய போர்கள் சிலுவை போர்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆயிரத்தி தொன்னூற்றி ஆறு முதல் ஆயிரத்தி இருநூற்றி எழுபது வரை ஆறு சிலுவை போர்கள் நடைபெற்றன. அவை பற்றி இப்போது பார்க்கலாம். அறுநூற்றி முப்பத்தி ஏழிலிருந்து பாலஸ்தீனம் இஸ்லாமியரின் ஆதிக்கத்திற்கு உட்பட்ட போதிலும் கிறிஸ்தவ திரு பயணிகள் திருத்தலங்களுக்கு சென்று வந்தனர். ஆயிரத்தி எழுபதில் துருக்கியர்கள் அங்கு நுழைந்ததிலிருந்து திரு பயணிகளுக்கு தொல்லைகள் ஏற்பட்டன. கொன்ஸ்தாந்தினோப்பிள் நகரத்தை துருக்கியர் தாக்கிய போது கீழை பேரரசன் முதலாம் அலெக்சியுஸ் மேலை திருச்சபையின் உதவியை நாடினான். ஆயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது வரை திருத்தந்தையாக இருந்த இரண்டாம் அர்பன் கீழை திருச்சபையை இஸ்லாமியரின் பிடியிலிருந்து விடுவிக்கவும் இயேசு வாழ்ந்து இறந்த புனித பூமியை விடுதலை செய்யவும் மேலை திருச்சபையை சார்ந்த மக்கள் முன்வர வேண்டும் என்று ஆயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் உருக்கமான அழைப்பு விடுத்தார். இது கடவுளின் விருப்பம் என்று கூறி மக்களுக்கு எழுச்சி ஊட்டினார். முதல் சிலுவை போர் இது ஆயிரத்தி தொன்னூற்றி ஆறு முதல் ஆயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது வரை நடைபெற்றது. ஒரு பெரும் கும்பல் ஆர்வத்தோடு புறப்பட்டு சென்றது. வழியில் முடிந்தவரை யூதர்களை கொன்றது. ஆனால் பாலஸ்தீனம் அடைவதற்கு முன்னாலேயே துருக்கியர் அவர்களை கொன்று குவித்தனர். போர் வீரர்கள் குழு ஒன்று பல இன்னல்களை அனுபவித்து எருசலேம் நகரை ஆயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் கைப்பற்றியது.
மதவெறி ஒரு பக்கம், வழியில் அனுபவித்த கஷ்டங்கள் மறுபக்கம் இவர்களுக்கு வெறியூட்டியதால் எருசலேமை கைப்பற்றிய பின் ஆயிரக்கணக்கான மக்களை இவ்வீரர்கள் கொன்று ஒரு கிறிஸ்தவ அரசை ஏற்படுத்தினர். இரண்டாம் சிலுவை போர் இது ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது வரை நடைபெற்றது. பிரான்ஸ் மற்றும் ஜெர்மானிய அரசர்கள் போர் வீரர்களை அனுப்பினர். பல மோதல்களில் துருக்கியர் இவர்களை சின்னாபின்னமாக்கிவிட்டனர். ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழில் எருசலேம் கிறிஸ்தவர் கையை விட்டு நழுவியது. மூன்றாம் சிலுவை போர் இது ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி இரண்டு வரை நடைபெற்றது. எருசலேமை மீண்டும் கைப்பற்ற பிரடரிக் பர்பரோசா மற்றும் ஆங்கில பிரெஞ்சு படைகள் முயன்றனர். இம்முயற்சி வெற்றி பெறவில்லை. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி இரண்டில் சுல்தான் சலாதீனோடு ஓர் உடன்படிக்கை செய்யப்பட்டது. கிறிஸ்தவ திருப்பயணிகள் எருசலேமுக்கு செல்ல தடை இராது என்று முடிவு செய்யப்பட்டது. நான்காம் சிலுவை போர் இது ஆயிரத்தி இருநூற்றி இரண்டு முதல் ஆயிரத்தி இருநூற்றி நான்கு வரை நடைபெற்றது. திருத்தந்தை மூன்றாம் இன்னோசென்ட் இந்த போருக்கு அழைப்பு விடுத்தார். ஆனால் சுயநலவாதிகளான சில வணிகர்கள் வியாபாரம் வளர்ப்பதற்காக போர் வீரர்களை கொன்ஸ்தாந்தினோப்பிலுக்கு திருப்பிவிட்டனர். அங்கு இவ்வீரர்கள் கீழை பேரரசின் ஆட்சியில் குறுக்கிட்டதோடு தலைநகரை சூறையாடவும் செய்தனர். அங்குள்ள கிறிஸ்தவ மக்களை எதிர்த்து போரிட்டனர். கீழை பேரரசின் பகுதியில் ஒரு லத்தீன் அரசு ஏற்படுத்தப்பட்டது. மேலை திருச்சபைக்கும் கீழை திருச்சபைக்கும் இடையே நிலவிய பிளவு இதனால் இன்னும் அதிகரித்தது. ஆதிக்க வெறியின் பிடியில் திருச்சபை அல்லலுற்றது. ஆயுதம் தாங்கிய வீரர்களை அனுப்பினால் அழிவுதான் ஏற்படும் என்ற எண்ணத்தில் அப்பாவி சிறுவர்களை அனுப்பி புனித பூமியை மீட்கலாம் என்று சிலர் எண்ணினார்கள். ஆயிரத்தி இருநூற்றி பனிரெண்டில் பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான சிறுவர் சிறுமியர் திரட்டப்பட்டு எருசலேம் நோக்கி கொண்டு செல்லப்பட்டார்கள். ஆல்ப்ஸ் மலையில் குளிர் தாங்காமல் பலர் மாண்டனர். இத்தாலி வந்ததிலிருந்து கூட்டம் சிதறுண்டது. சிறுமியர் மானபங்கப்படுத்தப்பட்டனர். சிறுவர்கள் கப்பல்களில் ஏற்றி செல்லப்பட்டு அடிமைகளாக விற்கப்பட்டனர். கப்பல் கவிழ்ந்து இறந்தவர்களும் உண்டு. இத்தகைய ஒரு மூடத்தனமான செயல் ஏன் நடந்தது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. மதவெறி மக்களை எப்படி அடிமைப்படுத்துகிறது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். ஐந்தாம் சிலுவை போர். இது ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது வரை நடைபெற்றது. இரண்டாம் பிரடரிக் மன்னன் ஒரு சிறிய படையை மட்டும் நடத்தி சென்று எகிப்திய சுல்தானை சந்தித்து பேச்சுவார்த்தைகள் வழியாக எருசலேம், பெத்லகேம், நாசரேத் பகுதிகளை கிறிஸ்தவர்களுக்கென பெற்றான். இதுதான் வெற்றியாக முடிந்த சிலுவை போர். ஆனால் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கில் எருசலேம் மீண்டும் கிறிஸ்தவர்கள் கையிலிருந்து நழுவியது. ஆறாம் சிலுவை போர். இது ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி நான்கு வரை நடைபெற்றது. பிரான்ஸ் நாட்டு மன்னன் ஒன்பதாம் லூயி எகிப்தையும் புனித பூமியையும் கைப்பற்ற எண்ணினான். ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதில் மன்னனும் படைகளும் தோல்வி அடைந்தனர். ஆயிரத்தி இருநூற்றி எழுபதில் மீண்டும் ஒரு முறை தோல்வியை தழுவினர். அதோடு சிலுவை போர்களும் முடிவுற்றன. நில பகுதிகளை கைப்பற்றுவதற்காக திருச்சபை ஒருபோதுமே போரில் ஈடுபடலாகாது. புனித பூமியை மீட்பதற்காக கூட ஆயுதம் தாங்கிய போர் செய்தல் ஆகாது என்பதை திருச்சபை கற்றுக்கொண்டது. பனிரெண்டாம் நூற்றாண்டில் உயர்ந்த கோபுரங்களை கொண்ட ஆலயங்கள் கோத்திக் கட்டிடக்கலை பாணியில் உருவாயின. பக்தி முயற்சிகள் தனி மனிதனை மையமாக கொண்டிருந்தன. நற்கருணை வழிபாடு, குறிப்பாக நற்கருணையில் இயேசுவின் பிரசன்னத்தை மையமாக கொண்டு வளர்ந்தது. நற்கருணை விருந்தில் பங்கேற்பதை விடவும் நற்கருணையை வழிபடுவதே அதிகமாக வலியுறுத்தப்பட்டது. அனைவரும் பங்கேற்கின்ற ஒரு விருந்து என்று திருப்பலியை பார்க்காமல் அதை ஒரு மேடை நிகழ்ச்சி போல் பலரும் கருதினார்கள். பதிமூன்றாம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த இரண்டு முக்கிய திருத்தந்தையர்கள் பற்றி குறிப்பிட்டே ஆக வேண்டும். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி எட்டு முதல் ஆயிரத்தி இருநூற்றி பதினாறு வரை திருத்தந்தையாக இருந்த மூன்றாம் இன்னோசென்ட் மற்றும் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி நான்கு முதல் ஆயிரத்தி முன்னூற்றி மூன்று வரை திருத்தந்தையாக இருந்த எட்டாம் போனிபாஸ் ஆகிய இருவரும் திருச்சபையின் தலைமை பீடத்தை மிகவும் வலுப்படுத்தினார்கள். மன்னர்களையும் ஆட்சியாளர்களையும் உரையாடல் வழியாக அல்லது திருச்சபை விலக்கு என்ற தண்டனை வழியாக அடிபணிய வைத்தனர். ஆயிரத்தி இருநூற்றி பதினைந்தில் நடைபெற்ற நான்காம் லாத்தரன் பொது சங்கம் வருடத்தில் ஒரு முறையாவது பாஸ்கா காலத்தில் கிறிஸ்தவர்கள் ஒப்புரவு அருளடையாளத்தில் பங்கேற்று நற்கருணை உட்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தது. திருத்தந்தை எட்டாம் போனிபாஸ் திருச்சபை ஞான காரியங்களிலும் உலகு சார்ந்த காரியங்களிலும் முழு அதிகாரம் கொண்டுள்ளது என்று வலியுறுத்தினார். திருச்சபையின் வரலாற்றில் முதன் முறையாக கிபி ஆயிரத்தி முன்னூறில் ஜூபிலி ஆண்டு கொண்டாட செய்தார். அப்போது சுமார் பத்து லட்சம் திருப்பயணிகள் ஞான பலன்களை பெறுவதற்காக ரோமை சென்றதாக வரலாறு சொல்கிறது. சிலுவை போர்கள் மற்றும் வர்த்தக உறவுகள் காரணமாக திருச்சபையின் பணபலம் வளர்ந்தது, ஊழல்களும் மலிந்தன. எனவே சீர்திருத்த குழுக்கள் தோன்றியது. பதிமூன்றாம் நூற்றாண்டில் பீட்டர் வால்டஸ் என்பவர் வால்தேசியர் இயக்கத்தை தொடங்கினார். திருச்சபை இயேசுவை போல், ஆதி கிறிஸ்தவர்களைப் போல் ஏழ்மையை தழுவ வேண்டும் என்று இந்த இயக்கம் வலியுறுத்தியது. பின்னர் இந்த இயக்கம் அருளடையாளங்கள், புனிதர் வணக்கம், உத்தரிக்கும் இடம், ஞான பலன்கள் ஆகியவற்றை மறுத்தனர்.
தெற்கு பிரான்சில் ஆல்பா என்ற இடத்தில் தழைத்த ஓர் இயக்கத்தின் பெயர் ஆல்பிஜேன்சியர் ஆகும். இதன் உறுப்பினர்கள் தம்மை கத்தார் என்று அழைத்துக் கொண்டனர். கிரேக்க மொழியில் இதன் பொருள் தூயவர் என்பதாகும். இவர்களும் திருச்சபை தனது செல்வங்களை துறந்துவிட்டு ஏழையான இயேசுவை போல ஏழையாக வாழ வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். ஆனால் இவர்களது கொள்கையில் தவறுகள் இருந்தன. ஆன்மா தூயது என்பதால் பாவம் நிறைந்த உலகுக்கும் ஆன்மாவுக்கும் இடையே உள்ள முரண்பாடு ஒருபோதுமே மாறாது. திருமணம் தவறு, சொத்துரிமை தவறு, இவை போன்ற கருத்துக்களை பரப்பினார்கள். மேற்கூறிய இயக்கங்கள் பல மக்களை கவர்ந்தன. திருச்சபையில் சீர்திருத்தம் வேண்டும் என்ற ஆர்வத்தால் செயல்பட்ட போதிலும் இவ்வியக்கங்கள் தப்பறை கொள்கைகள் என்ற முத்திரை குற்றப்பெற்றன. திருச்சபையிலும் நாட்டிலும் குழப்பத்தை உருவாக்கியதாக அவை மீது குற்றம் சாட்டப்பட்டு விசாரணை மன்றம் ஏற்படுத்தப்பட்டு இவ்வியக்கத்தினரை கழுமரத்தில் எரித்து கொன்றார்கள். மத சுதந்திரம் எல்லா மனிதருக்கும் உண்டு என்று உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் நமக்கு முற்காலத்தில் திருச்சபையில் மத சகிப்புத்தன்மை இல்லாதிருந்தது வியப்பை தருகிறது. திருச்சபையும் அரசியலும் பின்னி பிணைந்திருந்ததால் திருச்சபையில் ஏற்படும் கருத்து வேற்றுமை நாட்டிலே பிளவை ஏற்படுத்தியது. ஆக ஆட்சியாளர்களும் மத சுதந்திரத்தை ஆதரிக்கவில்லை. உடலிலே சித்திரவதை அனுபவித்தாலும் பரவாயில்லை, நரகத்திலே நித்திய வேதனை அனுபவிப்பதிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றொரு திரிபுவாதம் அன்று பயன்படுத்தப்பட்டது. எனவே விசாரணை மன்றம் வழியாக சித்திரவதைகள் மூலம் மக்களை தப்பறை கொள்கையில் இருந்து மீட்டு உண்மை விசுவாசத்தை ஏற்கச் செய்ய திருச்சபையும் ஆதரவு கொடுத்தது. இவ்வாறு திருச்சபை செயல்பட்டது தவறு என்று திருச்சபை இப்பொழுது ஏற்றுக்கொள்கிறது. எல்லா மனிதரும் சுயமாக சிந்திக்க, கருத்து தெரிவிக்க உரிமை உண்டு என்பதை அறிக்கையிடுகிறது. மத்திய இத்தாலியில் உள்ள அசிசி நகரில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிரான்சிஸ் பிறந்தார். ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு வரை வாழ்ந்தார்.
பிரான்சிஸின் தந்தை செல்வம் படைத்த ஒரு துணி வியாபாரி. பிரான்சிஸ் போர் வீரர் ஆனார். அவர் ஒரு நாள் ஒரு ஆலயத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்த போது பாடுபட்ட சுரூபத்திலிருந்து பாழடைந்து கொண்டிருக்கின்ற என் ஆலயத்தை கட்டி எழுப்பு என்ற குரலை கேட்டார். கற்களாலான கோவிலை பழுது பார்க்க சொன்னதாகத்தான் பிரான்சிஸ் முதலில் நினைத்தார். பிறகுதான் சீரழிந்த நிலையில் இருக்கும் திருச்சபையை சீர்திருத்தும் பணியை செய்ய இறைவன் தம்மை அழைப்பதாக உணர்ந்தார். ஏழ்மையை தழுவிய இயேசுவை பின்பற்றி ஏழையாக வாழ்ந்து நற்செய்திக்கு சான்று பகர தொடங்கினார். அவரோடு வேறு பலர் சேர்ந்தனர். திருச்சபையில் புத்துணர்ச்சி ஏற்படுத்திய ஓர் இயக்கம் உருவாயிற்று. பிரான்சிஸ் இறைவனின் படைப்புலகின் மீது அன்பு கொண்டிருந்தார். இயேசுவின் மனித பண்பை வலியுறுத்தினார். கிறிஸ்து பிறப்பு குடிலுக்கு வடிவம் கொடுத்தார். ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறில் இறந்தார். ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டில் புனிதராக அறிவிக்கப்பட்டார். பிரான்சிஸ் ஒரு துறவற சபையை தொடங்கிய அதே காலத்தில் ஆயிரத்தி நூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்று வரை வாழ்ந்த ஸ்பெயின் நாட்டவரான புனித டொமினிக் இன்னொரு துறவற சபையை தொடங்கினார். டொமினிக் சபை என அது பெயர் பெற்றது. ஆல்பிஜென்சியரை மனம் மாற்றுவதற்காக இச்சபையினர் பெரிதும் உழைத்தனர். எளிய கிறிஸ்தவ வாழ்வு, ஆழ்ந்த விசுவாசம், உறுதியான கொள்கை பிடிப்புள்ள மறை போதகம் ஆகியவற்றின் வழியாக மக்களை மனம் திருப்ப உழைத்தார். திருச்சபையின் இடைக்கால வரலாற்றில் ஓர் உச்சகட்டம் பதிமூன்றாம் நூற்றாண்டு. பதினொன்றாம் நூற்றாண்டிலேயே பேராலயங்கள் எழுந்தன, கல்வி கூடங்கள் நிறுவப்பட்டன, உயர் படிப்பிற்கான பல்கலைக்கழகங்கள் ஆயிரத்தி இருநூறில் நிறுவப்பட்டன. பல அறிஞர்கள் இணைந்து வந்து கல்வி பயிற்சிக்காக இவற்றை தொடங்கினர். முதலில் இறையியல் படிக்க பாரிஸ் பல்கலைக்கழகம் சட்டம் படிக்க பொலோஞா பல்கலைக்கழகம், பின்னர் ஆக்ஸ்போர்டு, கேம்பிரிட்ஜ் போன்ற பல்கலைக்கழகங்கள் தோன்றின. மருத்துவம், சட்டம், இறையியல் என்னும் துறைகள் இவற்றில் பேர் போனவை. இறையியல் படிப்பில் விவிலியம் முக்கிய இடம் வகித்தது. மனிதனின் பகுத்தறிவு விசுவாசத்திற்கு எதிரானதல்ல என்பதை உறுதிப்படுத்தும் வண்ணம் இறையியல் படிப்பு அமைந்தது. கிரேக்க மெய்யியல் அறிஞராகிய அரிஸ்டாட்டிலின் நூல்கள் லத்தீனில் மொழிபெயர்க்கப்பட்டு இறையியல் படிப்பிற்கு ஓர் அடித்தளமாயிற்று. ஆயிரத்தி இருநூற்றி பதினேழு முதல் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு வரை வாழ்ந்த பிரான்சிஸ்கு சபையை சார்ந்த புனித பெனவந்தூர், ஆயிரத்தி இருநூறு முதல் ஆயிரத்தி இருநூற்றி எண்பது வரை வாழ்ந்த டொமினிக்கர் சபையை சார்ந்த புனித பெரிய ஆல்பர்ட், ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு வரை வாழ்ந்த புனித பெரிய ஆல்பர்ட்டின் சீடரான புனித ஆக்வினா தோமையார் ஆகியோர் தலை சிறந்த இறையியல் வல்லுநர்கள் ஆவார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் ஐந்து, திருச்சபையின் கடந்த கால நிகழ்வுகள் பாகம் ஐந்து நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.